காயத்ரி மந்திரத்தில் அடங்கியுள்ள ரகசியம். காயத்ரி மந்திரத்தினை பற்றி சுவாமி விவேகானந்தர் குறிப்பிடும் பொழுது மந்திரங்களின் கிரீடம் காயத்ரி மந்திரம் என்று குறிப்பிட்டுள்ளார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கீதையில் நதிகளில் நான் கங்கையாகவும் மலைகளில் நான் விந்திய மலையாகவும் மந்திரங்களில் நான் காயத்ரி மந்திரமாகவும் இருக்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். பிரபல மேலை நாட்டு ஞானி ஆர்த்தர் கோய்ஸ்லர் காயத்ரி மந்திரம் ஆயிரம் ஆட்டம் பாம்களுக்கு சமம் என்று குறிப்பிட்டுள்ளார். மகாத்மா காந்தி அவர்கள் யார் ஒருவன் காயத்ரி மந்திரத்தினை ஜபிக்கின்றானோ அவன் நோய்க்கு ஆளாக மாட்டான் என்று குறிப்பிட்டுள்ளார். இம்மந்திரம் சொல்லும் பொழுது எழும் அதிர்வுகள் உடலில் இருபத்தி நாலு சுரப்பிகளை ஊக்குவிக்கின்றன. இதன் காரணமாக இருபத்தி நான்கு வகை சக்தி உடலில் உண்டாகிறது. காயத்ரி மந்திரத்திற்கு ஜாதி மதம் என்ற எந்த பிரிவும் கிடையாது. காயத்ரி மந்திரம் என்றால் என்ன? வேதத்திலிருந்து வந்த அனைவருக்கும் பொதுவான மந்திரம்தான் காயத்ரி மந்திரம். நம் புத்தியை இயங்கச் செய்யும் பரமாத்மாவை வணங்குகிறோம் என்பதே இதன் சுருக்கமான பொருள். இம்மந்திரம் ரிஷி விஸ்வாமித்திரரால் கண்டுபிடிக்கப்பட்டது. சூரிய பகவானை நோக்கி வழிபடுவதாக இம்மந்திரம் அமைந்துள்ளது. மிக அதிக சக்தி கொண்டது. அதிர்வுகள் மூலம் ஆக்கப்பூர்வ சக்தியினை ஏற்படுத்துவது. காயத்ரி மந்திரம் ஜபிப்பதன் பலன்கள்: கம்பீரமான தோற்றம், தரமான பேச்சு, வறுமை குறை நீங்குதல், பாதுகாப்பு வட்டம், கண்ணில் அறிவு தெரிதல், அபாயம் தேவையற்ற சூழ்நிலை நீங்கும், நரம்புகளும் சுரப்பிகளும் ஊக்குவிக்கப்படும், மேலும் அமைதியாக இருப்பர், நற்செயல்களில் ஈடுபடுவர், காந்த சக்தி ஆகியவை உருவாகும். மேலும் வாழ்க்கையில் தடைகள் நீங்கும், மூளையை பிரகாசிக்கச் செய்யும், உள் உணர்வினை தெளிவாக்கும், உயர் உண்மைகள் தெரிய வரும். இம்மந்திரம் முழுக்க முழுக்க ஒளியினை வணங்குவதும் மனிதன் இருளினை நீக்க வேண்டுவதாக அமைந்துள்ளதால் இம்மந்திரம் பெரிதும் வரவேற்கப்படுகிறது. தொடர்ந்து மந்திரம் ஜபிப்பதும் தியானம் செய்வதும் நரம்பு மண்டலத்திலும் சுரப்பிகளிலும் நல்ல மாற்றத்தினை ஏற்படுத்தும். இரண்டு மணி நேரம் தொடர்ந்து ஜபிக்கும் பொழுது உயர்நிலையினை மனம் மூளை அடைகிறது. நாள் முழுவதும் ஆக்கப்பூர்வமாக செயல்படுவர். காலை நாலு மணிக்கு எழுந்து நாலரை மணிக்குள் தயாராகுங்கள். கிழக்கு முகமாக அமருங்கள். ஞான முத்திரை பரிந்துரைக்கப்படுகிறது. மந்திரத்தினை பொறுமையாக நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள்.